ஹாய் நண்பர்களே, welcome back to Abi vlogs. இன்றைக்கி நம்ம 10 to 15 மினிட்ஸில் உருளைக்கிழங்கு குருமா எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க, ஒரு குக்கரில் வந்து 3 உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சு 4-5 விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு கடாயில் வந்து ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடுகுளுந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். இந்த ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். காரம் நல்லா சாப்பிடுவீங்கன்னா 2 சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை வந்து சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி வந்து நல்லா வதங்கி வரணும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் வந்து கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு 4-5 பல் முந்திரி வந்து சேர்த்துக்கலாம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை வந்து கூட சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி எக்ஸ்ட்ரா இருக்க அந்த பேஸ்ட்டையும் அலசி ஊற்றிக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சு வரணும். நம்ம சைடில் ஒரு பவுலில் வந்து ஒரு 2 ஸ்பூன் கடலை மாவு எடுத்துக்கலாம். அதை கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறதுனால காரம் கம்மியாகவே சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. குழம்பு கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரணும். பாருங்கள், குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க கடலை மாவை கூட சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு டேஸ்ட் பார்த்துக்கோங்க. அப்படி உப்பு பத்தலை அப்படின்னா ரெண்டாவது இன்னும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வேக வச்சுருக்க உருளைக்கிழங்கு எடுத்து தோல் உரித்து மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன் குட்டி குட்டி பீசஸாக. கட் பண்ணி குழம்போட சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு கொதி வந்த உடனே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிட்டு ஆஃப் பண்ணிடுங்க. சுவையான உருளைக்கிழங்கு குருமா ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.